Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயங்களாக இருக்க போது அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க என் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல் விஷயமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வேல ராமமூர்த்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இளந்தாரி பையன் அப்படின்ற வார்த்தையை கேட்டாலே அவரோட பேர் தான் நமக்கு ஞாபகம் வரும், அவரோட முகம் தான் நமக்கு ஞாபகம் வரும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவரை பற்றியான ஒரு நியூஸ் தான் வந்து சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக வந்து வலம் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று அவருக்கு வந்து பிறந்த நாள், அதுக்கு நிறைய பேர் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்கெல்லாம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு போய் செலிப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க, நிறைய வந்து விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது டக்குன்னு அவர் என்ன பண்ணியிருந்தாரு நேற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் லைவ் வந்திருந்தார். அந்த லைவ்ல அவர் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு வந்து நிறைய விஷஸ்லாம் பண்ணியிருந்தீங்க, நிறைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருந்தீங்க, நிறைய பரிசுகள்லாம் அமைச்சிருந்தீங்க, நிறைய செலிப்ரிட்டிஸ் என் கூட நடித்த நிறைய மக்கள் எல்லாருமே வந்துருந்தீங்க, வந்து எங்கள் வீட்டுக்கெலாம் வந்து என் கூட வந்து உணவு இருந்துட்டு இதெல்லாம் வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செய்திகள் இந்த கொண்டாட்டத்தில் நான் இருக்கும்போது எனக்கு காதில் இன்னொரு ஒரு தகவலும் வந்து விழுந்தது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். அது என்ன அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட பேரில் ஒரு போலி கணக்கு, அதாவது வந்து ஒரு ஃபேக் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி சோஷியல் மீடியாவில் அதில் தாங்கி கூட படிக்கிற நிறைய ஆக்டர்கிட்டையும் மக்கள்கிட்டையுமே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக என்னோடய ரசிகர்களை டார்கெட் பண்ணி இந்த மாதிரி ஒரு 10,000 20,000 30,000 சொல்லி 50,000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏமாற்றி காசை வாங்கியிருக்காங்க. அது ஃபஸ்ட்டு நான் கிடையாது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் காசு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், அது நான் கிடையாது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அதை வந்து காசு உங்ககிட்டேருந்து வாங்கினவங்கள நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் பார்த்துக்கிறேன். நான் வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன், அதை நான் அப்படியே பிடிச்சிருவேன். பட் ஆனால் மக்கள் இந்த மாதிரி ஏமாறாதீங்க அப்படின்னு சொல்லி தன் மேலே இருந்த பெரிய ஒரு இதை வந்து அவர் வந்து இப்போ நீக்கியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் சோசியல் மீடியா பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Aari Arjunan Bigg Boss contestant, அது மட்டும் இல்லாமல் நம்மளோட லட்சுமி மேனன் கும்கி பட ஹீரோயின், இப்போ இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு படத்தில் வந்து கமிட் ஆயிருக்காங்க. அந்த படத்தில் வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் ஸ்டார்ட் ஆகுது. இது ரெண்டு பேருமே சேர்ந்து நடித்த படத்தில் வந்து இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, உண்மை சம்பவத்தை வந்து கதையாக மாற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மக்களோட வாழ்க்கை முறையை தான் இங்கே வந்து நடத்தியிருக்காங்களாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே வந்து பிற்படுத்தப்பட்டோர் மக்களோட வாழ்க்கையை வந்து அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அது எல்லாத்தையுமே விட தாண்டி மூட நம்பிக்கைகள், சமூகத்துக்கு எதிரான கருத்துக்கள், இது எல்லாத்தையுமே வந்து அந்த படத்தில் வந்து உண்மை சம்பவங்களாக பதிவு பண்ணியிருக்காங்களாம். ஸோ இதில் நம்மளோட ஆரி நடிக்கிறாரு, அவங்களுக்கு ஹீரோயினாக வந்து நம்மளோட லக்ஷ்மி மேனன் நடிக்கிறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சூப்பராக இருக்குது. இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிற முதல் படம் இதுவாக தான் இருக்கும். லக்ஷ்மி மேனன் ரொம்ப நாள் கழித்து இப்போ கம்பேக் கொடுத்துருக்காங்க. அவங்க கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து நான் வந்து உண்மை சம்பவம் அப்படின்றதுனால இதில் வந்து ஒத்துக்க வந்து ஆசைப்பட்டேன். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற முதல் படம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அதோடைய வரவேற்பு எப்படி இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன் மென்ஷன் பண்ணுங்கள். இதே போல வீடியோஸ் நான் பார்க்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோஸ் கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.